கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லேகியோனின் ஆவி என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய கிருபையுள்ள கரங்களிலே கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லேகியோனை துரத்தினதை நாங்கள் வேதத்திலே இருந்து அறிந்து கொள்கிறோம். இந்த லேகியோன் என்கிறதான அசுத்த ஆவி அந்த மனிதனிடத்திலிருந்து நீங்கினாலும் இன்றைக்கும் இந்த ஆவியிலே காணப்படுகிற சுபாவங்கள் பல மனிதர்களிடத்திலே காணப்படுகிறதை நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் இதை வெளிப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி தாரும். இந்த செய்தியை கேட்கிற எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஒரு எச்சரிக்கை உணர்வை, விழிப்புணர்வை தாரும். உம்முடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும் இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. முதலிலே ஆவி அல்லது பிசாசு என்பது என்ன என்பதை நாம் தியானிக்கும் பொழுது, பிசாசாக இருந்தாலும் ஆவியாக இருந்தாலும் பொல்லாத ஆவிகளாக எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் விழுந்து போன தூதர்களின் ஆவி. இந்த விழுந்து போன தூதர்களை தேவன் கீழே விழுந்து விழப்பண்ணினார் அல்லவா? இந்த தூதர்கள் தேவனுக்கும் மனுஷர்களுக்கும் விரோதமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார்கள். பூமியிலும் வானத்திலும் வான மண்டலங்களில் இருக்கிற ஆவிகள் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இவைகள் சேனைகள் என்று சொன்னால், திரள் கூட்டமான தேவ தூதர்களை, கணக்கில் அடங்காத கோடிக்கணக்கான தேவ தூதர்களை தேவன் உண்டாக்கினார். தேவ தூதர்களை எப்படி உண்டாக்கினார்? தன்னுடைய வாயின் சுவாசத்தினால சர்வ சேனையையும் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாயின் சுவாசத்தினாலே சர்வ சேனைகள் என்று சொன்னால் வானம், பூமி, சமுத்திரம், சூரிய சந்திர நட்சத்திரங்கள் எல்லாம் சர்வ சேனைக்குள் அடங்கும். அவருடைய சொல்லை கேட்டு அதன்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய சர்வ சேனைகளாகிய தூதர்களே என்றும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அவர் தன்னுடைய வாயின் சுவாசத்தினாலே சர்வ சேனையை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். இப்படி கோடா கோடியான ஜனங்கள், கோடா கோடியான தேவதூதர்கள் பரலோகத்திலும் உண்டு, பூமியிலும் தேவனுடைய ஜனங்களுக்கு ஆதரவாக கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் பாதம் கல்லில் கல்லில் இடராதபடிக்கு தங்களுடைய கைகளிலே தூதர்கள் ஏந்தி கொள்வார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மகிமையானவர்களுக்கெல்லாம் காவல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தேவ தூதர்கள், பரிசுத்தமான தூதர்கள் பரிசுத்தவான்களுக்கு துணையாக காவலாக இங்கேயும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் விழுந்து போன தூதர்கள், பொல்லாத ஆவிகள் மனிதர்களுக்குள்ளே புகுந்து கொண்டு அவர்களுக்கு கெடுதல் செய்கின்றன. ஏனென்றால் இந்த தேவ தூதர்களுக்கு சரீரம் கிடையாது, இவைகள் ஆவிகள். அதனாலே எந்த சரீரத்துக்குள்ளும் இந்த ஆவிகள் புகுந்து கொள்ளும். இப்படி இருக்கின்ற நேரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கையில நடந்ததான ஒரு நிகழ்ச்சியைத்தான் இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். அது என்னவென்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு எதிரான கதரேனருடைய நாட்டிலே அவரும் அவருடைய சீஷர்களும் போய் சேர்ந்தார்கள் என்று லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருக்கிற வசனங்களிலே நாம் பார்க்கலாம். அவர் படகில இருந்து கரையிலே இறங்கின பொழுது நெடுநாளாய் பிசாசுகள் பிடித்தவனும் வஸ்திரம் தெரியாதவனும் வீட்டில் தங்காமலும் பிரேத கல்லறைகளில் தங்கினவனுமாயிருந்த அந்த பட்டணத்து மனுஷன் ஒருவன் அவருக்கு எதிராக வந்தான் என்று இந்த லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் பார்க்கிறோம். நெடுநாளாய் பிசாசுகள் பிடித்தவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் வஸ்திரம் தெரியாதவனாக இருந்தான். அவன் வீட்டிலே தங்குறதில்லை, பிரேத கல்லறைகளிலே தங்கினவன் என்று பார்க்கிறோம். இந்த ஆவி, இதற்குரிய ஆவிக்குரிய பொருள் என்பது என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு சில மனிதர்கள் சில பொல்லாத ஆவிகளால பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நெடுநாளாய் அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். சிலரை பார்த்து அவருடைய சுபாவம் ஜென்ம சுபாவம் என்று சொல்கிறார்களே, பிறப்பே அப்படித்தான், வளர்ப்பும் அப்படித்தான், சுற்றுச்சூழலும் அப்படித்தான், அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையும் அப்படித்தான். அவர்களுக்குள்ளே மாற்றம் என்பதை நாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவர்களிடத்தில் ஏதாவது நன்மைக்காக சொன்னால், இப்படி செய்ய வேண்டாம் அப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்னால் நம்மை எதிர்த்து வருவார்கள். காரணம், அவர்களுக்கு அந்த அதுவே பழகி போய்விடும். அதனால் அதை விட்டு வெளியே வர அவர்களுக்கு முடியாது. ஏதாவது நாம் அறிவுரை சொன்னால், உன் வேலையை பார்த்து கொண்டு போ, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை மாற்ற முடியாது, நானும் என்னை மாற்றிக்கொள்ள மாட்டேன், நான் இப்படித்தான் இருந்துவிட்டு போகிறேன், உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு போயேன் என்று சொல்வார். காரணம், பொல்லாத ஆவிகள் நெடுநாளாய் அவர்களிடத்தில் இருக்கிறது. அடுத்து வஸ்திரம் தெரியாதவன் என்று சொல்லப்பட்டது போல இந்த மனிதர்களும் கூட வஸ்திரம் என்று சொல்லும்போது நீதி, ஒரு நீதியான ஒரு நியாயமான காரியங்களை பேச மாட்டார்கள். எதை சொன்னாலும் அதற்கு எதிர்த்து பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் பிசாசு எதிர்த்து நிற்கிறவனாக இருப்பான். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி பற்றி சொல்லும் பொழுது அவன் எதிர்க்கிறவனாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் உடனே ஒரு மறுப்பை தெரிவிப்பார்கள். இதற்கு காரணம் அவர்களிடத்திலே கிரியை செய்கிறதான அந்த ஆவி. வஸ்திரம் இல்லாதல், வஸ்திரம் இல்லாமல் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே அந்த நீதியின் வஸ்திரம், மகிமையின் வஸ்திரம் இது எதுவுமே இருக்காது. அவர்கள் அநியாயமான காரியங்களை பற்றிய, அவர்கள் இப்படி, இவர்கள் அப்படி, இப்படி அப்படி என்று மற்ற காரியங்களை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்களே தவிர தேவனை பற்றியோ தன்னுடைய சொந்த குடும்பத்தை பற்றியோ கூட அவர்களுக்கு அக்கறை இருக்காது. ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பார்கள். என்ன பேசுகிறார்கள் என்பதே அவர்களுக்கு புரியாது. தேவையில்லாத காரியங்களிலே போய் அதை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். இதுதான் நியாயம், நீதி போன்றவைகள் இல்லாத, வஸ்திரம் தெரியாத ஒரு சூழ்நிலை. நாம் ஏற்கனவே படித்து கொண்டிருக்கிறது. இது எழுத்தின் பிரகாரமாக அவன் நெடுநாள் பிசாசு பிடி பிசாசுகள் பிடித்தவன், வஸ்திரம் தெரியாமல் இருந்தவன், வீட்டில் தங்காமல் இருந்தவன், பிரேத கல்லறைகளிலே தங்கினவன் என்று நாம் படிக்கிறோம். ஆனால் இதற்குரிய ஆவிக்குரிய காரியத்தை தான் இப்போது நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சில மனிதர்களிடத்தில் இந்த லேகியோனின் ஆவி இப்படி கிரியை செய்கிறது. அடுத்தது வீட்டில் தங்காமல். வீட்டில் தங்காமல் இவன் வீட்டை விட்டு சுற்றி கொண்டிருந்தான் இந்த மனிதன். ஆனால் இந்த ஆவி உடையவர்கள் வீட்டில் தங்காமல் என்று சொன்னால் வீட்டு காரியங்களை விட்டு விடுவார்கள். வீட்டில் தங்க மாட்டார்கள். தன்னுடைய வீட்டை தவிர, தன்னுடைய குடும்பத்தை தவிர ஊர் கதைகளை தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். முழு உலகத்தை பற்றிய காரியங்களையும் அவர்கள் வீட்டில் இப்படி, இவர்கள் வீட்டில் அப்படி, இது அப்படி, இது இப்படி நடந்திருக்கிறது, அது அப்படி நடந்திருக்கிறது, ஓயாமல் மற்றவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, இப்பொழுது நவீன காலங்களிலே தொலைபேசி இருக்கிறதுனால ஓயாமல் தொலைபேசியை பேசி அவர்களை பற்றி இவர்களிடத்திலும் இவர்களை பற்றி அவர்களிடத்திலும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். வீண் வார்த்தைகள் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்கிறது.
உன்னுடைய வாயின் வார்த்தைகளினால உன் முழு சரீரமும் ஏன் கெட்டு போக வேண்டும்? தேவன் உன் கரத்தின் கிரியைகளை அழிப்பானேன் என்றெல்லாம் நிறைய வசனங்கள் உண்டு. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படுகிறதே இல்லை. சங்கீதம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யார் பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான்? உன்னுடைய அயலானை பற்றி பேசப்படும் நிந்தையான பேச்சை கேட்காமலும் எடுக்காமலும் இருக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு அதை பற்றி சொன்னால் புரியாது. ஏனென்றால் அவருடைய இருதயம் முழுவதுமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும். காலாகாலமாக முப்பது வருடம், நாற்பது வருடம், நாற்பத்தைந்து வருடங்கள் கூட அவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். அவர்களை மாற்ற முடியாது. அடுத்து பிரேத கல்லறைகளிலே தங்கினவனுமாய் இருந்தவன். இந்த பிரேத கல்லறை என்று சொன்னால் என்ன என்றால், பிரேதம் என்று சொன்னால் மரித்தவர்களுடைய சரீரம். அதுவும் அந்த சரீரத்தில் ஒன்றுமே இருக்காது. இப்பொழுது எலும்புகள் கூட உருக்குலைந்து போயிருக்கும். அப்படி பிரேத கல்லறைகள் என்று சொல்லும்போது இவர்களுடைய இருதயத்தையோ அவருடைய வாயில வாயிலே வருகிற வார்த்தைகளையோ பார்த்தால் எதிலுமே ஜீவன் இருக்காது. செத்துப்போன காரியங்களை பற்றி, ஜீவன் இல்லாத காரியங்களை பற்றி, சத்தியம் இல்லாத காரியங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஒருவேளை ஏதாவது ஆவிக்குரிய காரியங்களை கேட்பதாக இருந்தாலும் அது நல்ல ஆவிக்குரிய செய்திகளை கேட்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு குதூகலமான செய்தியை சொல்லுகிறவர்கள் அல்லது ஒரு உற்சாகமூட்டுகின்ற அந்த செய்தியை தான் கேட்பார்களே தவிர நல்ல ஆவிக்குரிய காரியங்களை கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த செய்தி அவருடைய இருதயத்தை அசைத்து விடலாம் அல்லது உணர்வு உண்டாக்கி விடலாம் என்று சொல்லி பிசாசு அதையெல்லாம் கேட்கவே விட மாட்டான். இதுதான் இப்படிப்பட்ட லேகியோனினுடைய ஆவி என்று சொல்லுகிறோம். அடுத்து இந்த லேகியோன் என்று சொன்னால் என்ன என்று பார்த்தா, அது ஆயிரக்கணக்கான படை வீரர்களை ரோம ரோமருடைய ஆட்சி காலத்தில் ஒரு தொகுப்பு, ஒரு ஆயிரம் பேர், ஒரு பெட்டாலியன் என்று சொல்கிறோம் அல்லவா, ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர். அப்படி லேகியோன் என்று சொன்னால் மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் பேர். அதுதான் ரோமாவிலே, ரோமாபுரியில. சில நாடுகளிலே அந்த காலத்தில் ஒரு ஒரு நாட்டிலே ஒவ்வொரு அமைப்பு லேகியோன் என்று சொன்னால் சில நாட்டிலே நாலாயிரம், சில நாட்டிலே ரெண்டாயிரம், மூவாயிரம் அப்படி இருந்தது. ஆக இவனிடத்துல ஒரு ஆறாயிரம் பிசாசுகள் இருந்த ஏறக்குறைய. அப்படியானால் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் என்பதை பாருங்க. மனிதர்களிடத்துல, நல்ல ஆவிக்குரிய மனிதர்களிடத்துல கூட பிசாசு புகுந்து வேலை செய்கிறது. கொஞ்சம் ஏமாந்தால் போதும். பேதுரு அவ்வளவு நல்ல ஒரு மனிதர், அவரிடத்திலே பிசாசு புகுந்து கொண்டான். அப்பாலே இப்ப சாத்தானே என்று, எனக்கு பின்னாலே போ சாத்தானே என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்னார். இதற்கு காரணம், கொஞ்சம் ஏமாந்தாலே போதும். இந்த லேகியோன் என்ற இந்த ஆவியிடத்துல என்ன சுபாவங்கள் வேறு இருந்தது என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி பிரேத கல்லறைகளிலே தங்குதல் என்று சொன்னால் அதற்குரிய ஆவிக்குரிய செய்தி என்னவென்று சொன்னால், ஜீவனுள்ள காரியம் அல்ல, மரித்து போன காரியங்கள், செத்த காரியங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மூசுக்காக அழுகிறவர்கள் என்று. தம்மூசு என்பது என்ன என்று சொன்னால், நிம்ரோத்தினுடைய மகன் என்று சொல்லப்படுகிறது. நிம்சு நிம்ரோத்தினுடைய மகன் இறந்து போனான். காட்டுக்கு வேட்டையாடும் பொழுது அவன் மரித்து போனான். அந்த காலத்தில் அப்பொழுது இருந்த ஜனங்களிடத்திலே செத்து போனவர்களுக்காக அழுதால் அவர்கள் உயிரோடு வருவார்கள் எழும்பி என்று ஒரு ஐதீகம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அதனாலே தம்மூசுக்காக அழுதார்கள் என்று பார்க்கிறோம். இது ஒரு விக்கிரக ஆராதனை போன்றது. இப்படி செத்துப்போன காரியங்களை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள், அல்லது தீமையான காரியங்களை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். இதுதான் கல்லறையிலேயே தங்கியிருக்கிறது, வீட்டிலே தங்கி இருக்கிறது இல்லை என்று சொன்னால் வீட்டு காரியத்தை பற்றி கவலைப்படுகிறது இல்லை. வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்த வேண்டும், அல்லது வீட்டு காரியத்திலே வீடுகளிலே இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும், அதை பற்றி என்ன செய்யலாம் என்ற கவலையே இருக்காது. மற்ற கதைகளையே பேசிக் கொண்டிருப்பார்கள். இது ஒரு பொல்லாத ஆவியாக இருக்கிறது. அடுத்து அந்த அசுத்த ஆவி வெகு காலமாய் அவனை பிடித்திருந்தது என்று பார்க்கிறோம். இது ஒரு அசுத்த ஆவி. இது இப்பொழுது ஆறாயிரம் ஆவிகள் லேகியோனை பிடித்திருந்தது என்று சொன்னால், இப்பொழுது நான் பேசுகிற மனிதனுக்கும் ஆறாயிரம் ஆவிகள் என்று சொல்ல முடியாது. இதுல லேகியோன் என்று சொல்லக்கூடிய லேகியோன் இடத்திலே கிரியை செய்ததான அந்த ஆவி அந்த மனிதனிடத்தில் என்னென்ன சுபாவங்கள் இருந்ததோ அந்த சுபாவங்கள் இந்த மனிதர்களிடத்தில் இருக்கிறது என்பதனால தான் லேகியோனின் ஆவி என்று நாம் இதை தியானிக்கிறோம். இது வேறு, அது வேறு. இந்த லேகியோன் என்று சொல்லும் பொழுது இவனுடைய காரியங்களிலே இருக்கக்கூடிய அந்த சுபாவங்களைத்தான் நாம் தியானிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படி இந்த அசுத்த ஆவி வெகு காலமாய் அவனை பிடித்திருந்தது போல இந்த மனிதர்களிடத்திலும் நாம் பார்க்கலாம், சிலர் மாறவே மாட்டார்கள், அவர்களை மாற்றவே முடியாது, அப்படியே ஊறி போயிருப்பார்கள். அடுத்து அவன் சங்கிலிகளினாலே விலங்குகளினாலே கட்டுண்டு காவல் பட்ட பண்ணப்பட்டிருந்தான். கட்டுகளை முறித்து போட்டு பிசாசினாலே வனாந்தரத்துக்கு துரத்தப்பட்டிருந்தான். இப்படித்தான் இந்த மனிதர்களும் புத்தி சொல்லி ஏதாவது பேசி ஜெபம் பண்ணி அவர்களை கொஞ்சம் ஆவிக்குரியவர்களாக மாற்றி கொஞ்சம் கட்டி போட்டு வைத்தாலும் அந்த கட்டுகளை தகர்த்து போட்டு மீண்டும் மீண்டும் தானாக போய் அந்த வலைக்குள்ளே சிக்கிக் கொள்வார்கள். காரணம், பிசாசு இவர்களை வனாந்தரத்துக்கு துரத்தி போடும். வனாந்தரம் என்று சொன்னால் ஏதும் இல்லாமல், விளைச்சல் இல்லாமல், பாழ் நிலமான நரிகள் ஊளையிடுகிற வனாந்தரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அங்கே பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார், வேத வசனங்கள் இருக்காது, சாட்சியில ஜீவியம் இருக்காது. இவர்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது துக்கமான ஒரு காரியம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களிடத்திலே கூட இப்படிப்பட்ட சுபாவங்கள் சிலரிடத்திலே இருக்கிறது. இது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு பெரிதான ஒரு காரியம். கர்த்தர் இப்படி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் விடுவிக்க வேண்டும். என்றால் இது ஒரு வஞ்சிக்கிற ஆவி, கட்டி போட்டு வைத்திருக்கிற ஆவி. பரலோகத்துக்கு போகாதபடிக்கு இவர்கள் இந்த உலக காரியங்கள், தேவையில்லாத காரியங்களை பேசி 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 அந்த ஆத்மா ஒரு கல்லறைக்குள்ளே இருக்கிறதான ஒரு ஆத்மாவாக இருக்கிறது. அடுத்து அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலே கட்ட ஒருவனும் முடியாமல் இருந்தது. சங்கிலினாலே கட்டினாலும் கட்டப்பட்டிருந்தாலும் அதை முறித்து விலங்குகளை தகர்த்து போட்டு ஒருவனும் அவனை அடக்கக்கூடாமல் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். இதுதான் மிக முக்கியமான காரியம். கூக்குரல். இந்த மனிதர்கள் கூட ஓயாமல் சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது இவன் அப்படி, இவன் இப்படி, இவன் இப்படி சொன்னான், அப்படி சொன்னான், இவன் இப்படி செய்தான், இப்படி ஒரு கூக்குரலின் ஆவி அவர்களுக்குள்ளே இருக்கும். இது ஒரு பொல்லாத ஆவி. அடுத்து கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். இதுதான் மிக முக்கியமானது. இவர்களுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள்னாலே அதை நினைத்து நினைத்து தங்களை வேதனைப்படுத்திக் கொள்வார். கல்லுகளினாலே தன்னை குத்தி கொண்டால் என்ன வரும்? ரத்தம் வரும். நாமே நம்மை கல்லுகளினாலே காயப்படுத்திக் கொள்கிறது. தேவையில்லாத காரியங்களை பேசி பேசி நம்முடைய ஆத்மாவை சிறுமைப்படுத்தி நம்முடைய ஆத்மாவை பரலோகத்துக்கு போகக்கூடிய அந்த ஆத்மாவை பாதாளத்துக்கு நேராக நாமே வழி நடத்தக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு சுபாவம். கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்துகிறது மாத்திரமல்ல, இதனாலே குடும்பத்தில் இருக்கிறவர்களும் காயப்படுவார்கள். சிலர் கல்லுகளினாலே மற்றவர்களையும் காயப்படுத்துவார்கள். அதாவது ஏதாவது மற்றவர்களை துன்பப்படுத்தி துன்பப்படும்படியாக பேசுவது, தன்னையே காயப்படுத்துவது ஒன்று, மற்றவர்களை காயப்படுத்துவது ஒன்று. இது இவர்களுக்கு மற்றவர்களிடத்தில் வேறு வழி இல்லாமல் பேசுவார்களே தவிர அவர் இவர்கள் பேசும்பொழுதே மற்றவர்கள் ரொம்ப சலிப்படைந்து விடுவார்கள். மட்டுமல்ல, இவர்கள் எப்பொழுதும் இப்படியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மற்றவரிடத்திலே சொல்லி இவர்களை காயப்படுத்துவார்கள். ஆனால் அது அவர்களுக்கு புரியாது. எத்தனை முறை சொன்னாலும் புரியாது. அவர்களாலும் அதிலிருந்து விலக முடியாது. இப்படி கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொள்கிறதான ஒரு சுபாவம் இந்த லேகியோன் ஆவிக்கு உண்டு. இந்த லேகியோனை பற்றி பார்க்கும் பொழுது அந்த லேகியோன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவனே ஓடி வந்தான். உமக்கும் எனக்கும் என்ன, என்னை துன்பப்படுத்தவா வந்தீர், என்னை வேதனைப்படுத்தவா வந்தீர் என்று சொல்லி கேட்டான். என்னை வேதனைப்படுத்தாதபடி உம்மை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அந்த லேகியோன் கேட்டான். ஆனால் அவன் ஒரு வேண்டுகோள் விடுவித்தான். என்னை இந்த பன்றிகளுக்குள்ளே அனுப்பிவிடோ, என்னை பாதாளத்துக்கு அனுப்ப வேண்டாம், ஏனென்றால் பாதாளத்துக்கு போனால் திரும்ப வர முடியாது, இந்த பன்றிகளோடு கூட இருந்து கொண்டு இருக்கலாம் என்று சொல்லி கேட்டான். கர்த்தரும் சரி என்று பன்றிகளுக்குள்ளே போகும்படி கட்டளையிட்டார். ஆனால் அந்த பன்றிகளெல்லாம் ஏறக்குறைய ரெண்டாயிரம் பன்றிகள் உயர்ந்த மேட்டிலே இருந்து கடலிலே பாய்ந்து அமிழ்ந்து மாண்டன. அது மாண்டு போன பிறகு அந்த ஆவிகளும் வெளியே ஓடி போயிருக்கும். தேவன் இரக்கமுள்ள தேவன், பிசாசுக்கு கூட இறங்குகிறவர் பாருங்க. அதற்கு பிறகு அந்த பிசாசுகள் விட்டு போன மனுஷன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்து புத்தி தெரிந்திருக்கிறதை கண்டு மற்றவர்கள் பயந்தார்கள். ஏனென்றால் ஒரு வல்லமை, ஒரு பெரிய அற்புதத்தை பார்த்ததும் ஜனங்களெல்லாம் பயந்து போனார்கள். ஏனென்றால் அவ்வளவு பயங்கரமான மனிதனாக இவன் இருந்தான். அந்த பக்கமே சுற்றுப்புறத்தில் யாரும் போகவே முடியாது. இவர்கள் மிகுந்த பயமடைந்தபடினாலே தங்களை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். கர்த்தர் நன்மைதானே செய்தார். நன்மை செய்தாலும் பயத்தின் மிகுதினாலே அவருடைய வல்லமையை பார்த்து பயந்து போய் நீங்கள் போய்விடுங்கள் என்று சொல்லி ஜனங்கள் சொன்னார்கள். இயேசு அந்த லேகியோனின் ஆவி பிடித்திருந்த அந்த மனிதனை பார்த்து, நீ உன் வீட்டுக்கு திரும்பி போ, தேவன் உனக்கு செய்தவைகளெல்லாம் அறிவி என்று சொல்லி அனுப்பினார். ஆனால் அவன் என்ன செய்தான்? பட்டணத்தில் எங்கும் போய் இதையெல்லாம் பற்றி சொல்லி கொண்டிருந்தான், பிரசித்திப்படுத்தினான். இதில் என்ன ஒரு செய்தி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், புத்தி தெளிந்தவனாக பிசாசுகள் நீங்கினவனாக அவன் இருந்தாலும் கூட வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு இதை சொல் என்று தான் கர்த்தர் சொன்னார். ஆனால் இவன் என்ன செய்தான்? என்னதான் அந்த லேகியோனின் ஆவி போனாலும் இவனுடைய சுபாவமே இப்படித்தான் இருக்கும் போல இருக்கிறது. பட்டணத்தில் எங்கும் போய் எனக்கு பிசாசு ஓடிவிட்டது, இவர் துரத்தினார் துரத்தினார் என்று எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தான். காரணம், பேசி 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 அவனுக்கு அந்த பழக்கம் அவனுக்கு ஜென்ம சுபாவமாக இருந்து விட்டது. அப்படித்தான் ஜனங்கள், இப்படிப்பட்ட சுபாவம் இருக்கிற ஜனங்கள் பிசாசு நீங்கினாலும் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டாலும் ஒரு வேலையை பரிசுத்த ஆவியானவர் விடுவித்தாலும் இவருடைய சுபாவம் இப்படி பேசிக்கொண்டே இருப்பார்கள். சில சபைகளிலே கூட சிலர் அப்படித்தான் ஒவ்வொருவராக பார்த்து ஓடி ஓடி அவரிடத்தில் இவரிடத்தில் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள். அது ஆவிக்குரிய காரியமாகவே இருக்காது. இது இப்படிப்பட்ட ஜனங்கள் தங்களுடைய ஆத்மாவை கெடுத்து கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பொல்லாத ஆவி, இது அவருடைய ஆத்மாவை கெடுத்து விடக்கூடும். எனவே இப்படிப்பட்ட லேகியோனின் ஆவி இன்றைக்கும் கிரியை செய்கிறது, குறிப்பாக சபைகளிலே கிரியை செய்கிறது. இதை தேவன் விடுவிக்கும்படியாக நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த லேகியோனின் ஆவி இன்றைக்கும் மனிதர்களிடத்தில் கிரியை செய்கிறது. இந்த ஆவியை உடையவர்கள் தேவையில்லாத காரியங்களை பேசி அவன் எப்படி கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தானோ அப்படியே இவர்களும் தங்களையும் தங்கள் குடும்பத்தாரையும் மற்றவர்களையும் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை உணராமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே, எல்லா ஜனங்களையும் இப்படிப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டுமே. அப்படி செய்யும் உடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்தும். அந்த மக்களுக்காகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினாரே, அந்த ரத்தத்தை அவர்கள் மேலே தெளித்தருளும். இந்த ராத்திரியில தானே அவர்களெல்லாம் விடுவிக்கப்படட்டும். ஆண்டவரே, உடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.